மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் ஆணையின்படி சென்னையில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் பொதுமக்களுக்கு உடல் வெப்பத்தை தணிக்கும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் 61 ஆ வட்டம் புதுப்பேட்டை வேலாயுதம் தெரு அருகே தகவல் தொழில்நுட்ப அணியின் எழும்பூர் தொகுதி அமைப்பாளர் ஜே மொஹிந்தர் அமர்நாத் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவரும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான பி.கே.சேகர்பாபு அவர்கள் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரி, கிரிணி பழம், ரோஸ் மில்க், சர்பத், பழ வகைகள் உள்ளிட்ட உடலுக்கு குளிர்ச்சி தரும் பொருட்களை வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்வில் எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் we. Sudhakar, முன்னாள் எம்எல்ஏ ச. மணிமுடி, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட அமைப்பாளர் பிரதீப் குமார், ராஜேஸ்வரி ஸ்ரீதர் MC, வட்ட செயலாளர் இ. மொய்தீன், பாபு என்கின்ற சந்திரசேகரன், எஸ். ரசூல், தில்லைக்குமார், மா. வெற்றி வீரன், மு. ஜெயக்குமார், தொண்டரணி அமைப்பாளர் விஜயகுமார், நெசவாளரணி அமைப்பாளர் சம்பத்குமார், எஸ். பாலாஜி, தமிழ்மணி, எம்.கே. ரவிவர்மன், மா. ஷர்மிளா, வே. சுரேஷ், ரா. கோபி, எம். முத்து, ஆ. தங்கசெல்வம், சகுர் என்கிற ரஹிபுல்லா, முத்து இப்ராஹிம் ஷா, கிருஷ்ணன், கே. ஜெயக்குமார், வெற்றி வேலன், மோகன்குமார், சுகன்யா, ஷேக் பரீத், முனிவேல், முனீஸ் தயாநிதி, பாலாஜி, பிரியதர்ஷினி, மேகலை, தனசேகர் என்கிற பாபு, எஸ். பாலு, இம்ரான் அலி, முகமது பிலால், விஸ்வநாதன், செந்தில், பன்னீர்செல்வம், எக்மோர் அமீர், அஜித், ஜீவா, தமிழரசு, சங்கீதா, விவேக், சங்கவி உள்ளிட்ட பகுதி வட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.